நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kanchi Times செய்திகள்.
பேரூரில் நான்கு லட்சத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கடல் நீர் குடிநீராக்கும் திட்டம் அமைச்சர் நேரு ஆய்வு. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் சார்பில் நான்காயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டத்திற்குட்பட்ட பேரூரில் அமைக்கப்பட்டு வரும் நாளொன்றுக்கு நானூறு மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அரசு முதன்மை செயலாளர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முனைவர் தா கார்த்திகேயன், சென்னை குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குனர் டாக்டர் டி ஜி வினய், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ச அருண்ராஜ், சென்னை குடிநீர் வாரிய செயல் இயக்குனர் சே சரவணன், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, செங்கல்பட்டு சார் ஆட்சியர் வே நாராயண சர்மா, சென்னை குடிநீர் வாரிய தலைமை பொறியாளர் வே திலகவதி, மேற்பார்வை பொறியாளர் இ சாந்தி, செயற்பொறியாளர் கிருபாகரவேல், நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான், ஒன்றிய கவுன்சிலர் தேசிங் மற்றும் அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
உங்கள் Kanchi Times செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
எங்களுடைய துறையின் செயலாளர், மெட்ரோ எம்டி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் இங்கு வந்திருக்கிறோம். திட்டம் இந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு மொத்தம் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம். இந்த திட்டத்தினுடைய மொத்த மதிப்பீடு. இந்த திட்டத்தில் பயன்படும் மக்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மக்களுக்கு இது பயன்படும். எனவே சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகள் கீழ்ப்பாக்கம், கே கே நகர், வேளச்சேரி, சூளைமேடு, புது வேளச்சேரி, பள்ளிப்பட்டு, நந்தனம், மயிலாப்பூர், மயிலாப்பூர் தெற்கு நீரோட்டு நிலையம், வள்ளுவர் கோட்டம், போரூர், ராமாபுரம், மணப்பாக்கம், நந்தம்பாக்கம், முகலிவாக்கம், ஆலந்தூர் பகுதி, தாம்பரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள், பெருநகர சென்னை மாநகராட்சி அருகில் உள்ள இருபது ஊராட்சி பகுதிகள். இந்த பகுதிகளில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஏழு லட்சம் மக்களுக்கு இது பயன்பாட்டுக்கு வருகிறது. இப்போது முதல் வந்து க சுற்றுச்சுவர் கட்டுகிற இப்போது தடை நடைபெற்று வரும் பணிகள் சுற்றுச்சுவர் கட்டுமான பணி, சுத்திகரிக்கப்பட்ட நீர் சேகரிப்பும் தொட்டி, அதே மாதிரி நீர் சேகரிப்பு தொட்டி, கசடுகளை கட்டுப்படுத்தும் பிரிவு, நிர்வாக கட்டிடம், கடல் நீரை உட்கொள்ளும் கட்டமைப்பு, பண்டகசாலை, ஊடுருவி தொட்டி, நடுநிலைப்படுத்தும் தொட்டிகளுக்காக தொட்டிகளுக்கான வேலைகள் நடைபெறுகிறது. இன்டேக் தொட்டிங்கிறது கடல் நீரை அதிலிருந்து கிராவிட்டிலே அங்கேருந்து எடுத்து முதல் வேலை, அதான் முக்கியமான வேலை. அந்த வேலை தான் இப்போ முத பக்கத்தில் ஒன் ஃபிஃப்டி எம்எல்டி வருங்கிற போது அங்கே நிறைய பாறைகள் இருந்து வேலைகள் தாமதமானது. இது பாறைகள் இல்லாத இடமா பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த பணிகள் இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது.
இந்த இந்த இந்நிலையத்தில் கடல்நீர் குடிநீராக்கம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு கடலுக்குள் ஹெச்டிஎஃப் ஹெச்டிபிஇ குழாய்கள் பதிக்கப்படும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர், அது ஆயிரம் மீட்டர், இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் போட்டிருக்கிறோம். இந்நிலையத்தில் அமைக்கப்படும் நீர் கரைந்த காற்று அலகுகள், டிசால்வ்டு ஏர் ஃபில்ட்ரேஷன் மற்றும் இரட்டை ஈர்ப்பு மணல் வடிகட்டு அலகுகள், டியூவல் மீடியா ஃபில்டர் மற்றும் வழக்கமான நிலையங்களை விட நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அலகுகள் மூலம் கடலில் உள்ள கசடுகள், மிதப்பவை, துரு துகள்கள் தற்போதுள்ள நிலையிலும் அதன் பிறகு கடல் நீரை குடிநீராக்கும் திறனை நிலையாக பெறும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையத்திலிருந்து போரூர் வரை ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர் நீளத்திற்கு குழாய்கள் பதிக்கப்பட்டு மக்களுக்காக கொடுக்கப்படும்.